ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை. இது பதினான்காவது பாசுரம். இது ரெட்டிப்பு பாசுரம் கூட. இது பரிச்சயமான பாசுரம், எல்லாருக்கும் தெரியும். பாருங்கள். வண்டின முரலும் சோலை மயில் இனம் ஆலும் சோலை கொண்டல் மீதணவும் சோலை குயில் இனம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்ன மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கு இடுமினீரே. வண்டின முரலும் சோலை மயிலினமாலும் சோலை கொண்டல் மீதணவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்ன மின்று பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கு இடுமினீரே. வண்டின முரலும் சோலை, வண்டுகள் ரீங்கரித்து கொண்டிருக்கிற சோலைகள், சோ பொழில்கள். அது மாதிரி மயிலினமாலும் சோலை, மயிர்கூட்டம் மயில் கூட்டங்கள் ஆடுகின்ற சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, மேகம் படிந்திருக்கிற சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை. ஒன்று இந்த மரங்கள்லாம் ரொம்ப பெருசாகி மேலே இருக்கிற மேகத்தை பிடிச்சிக்கிறது, இல்லை மேகம் படிந்திருக்கிறது இந்த மலை சோலைகள் மேலே, அப்படிப்பட்ட சோலை. கொண்டல் மீது அணவும் சோலை, கொண்டல்னா மேகம். குயில் இனமா கூவும் சோலை, குயில் கூட்டங்கள் கூவுகின்ற சோலை. சுலபம். வண்டின முரலும் சோலை மயிலினம் ஆளும் சோலை, ஆளும்னா ஆடுறது. கொண்டல் மீதணவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அன்றகோன் அமரும் சோலை, தேவாதி தேவன் ஸ்ரீரங்கநாத சுவாமி நித்தியவாசம் செய்கின்ற சோலை. அணி திருவரங்கம் என்ன, அப்படிப்பட்ட அழகான திருவரங்கம் என்னாது என்று சொல்லாது வாழ்த்தாது, திருவரங்கத்தை போய் சேவிக்காது, இப்படிலாம் கற்பனை பண்ணிக்கலாம். அன்றகோனமரும் சோலை அணி திருவரங்கம் என்ன, அப்படி பார்க்காம பெருமானை சேவிக்காமல் ஸ்ரீரங்கம் என்று சொல்லாமல் இருப்பவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அங்கே போய் பெருமாளை சேவிக்காது இருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் மிண்டர் பாய்ந்துண்ணும் சோற்றை, அவர்கள் ஞானமற்றவர்கள், அஜ்ஞானிகள். அவர்கள் உண்ணும் சோற்றை, அவர்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை விலக்கி, அவர்களிடமிருந்து விலக்கி நாய்க்கு போ நாய்க்கு இடுமின்னீரே, நாய்க்கு போடுங்கோ அப்படிங்கிறார். கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிறார். மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கு இடுமினீரே, நாய்க்கு போட்டுருங்கோ சாப்பிட்ற சாப்பாடை அப்படின்னு இந்த மிண்டர், மிண்டர்னா அறிவிலிகள், அஜ்ஞானிகள், அவர்கள் பாய்ந்துன்னு அவசர அவசரமாக சாப்பிட்ற சாப்பாடு அதை பிடிங்கி நாய்க்கு போடுங்கோ அப்படின்னு சொல்கிறார். இதுதான் பாசுரம். படிக்கலாமா?
வண்டின முரலும் சோலை மயிலினம் மாலும் சோலை கொண்டல் மீது அணவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அன்றகோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்னா மின்று பாய்ந்து உண்ணும் சோற்றை விலைக்கு நாய்க்கு இடுமின் நீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.